இராவணன். ராவணனை அழிக்க முடியாத வீரனா இருக்க காரணமும் ராவணனுக்காக கட்டப்பட்ட கோயில்கள் பத்தியும் போன வீடியோல நம்ம பார்த்திருப்போம். பார்க்காதவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை ஓபன் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல ராவணனோட குடும்பத்தை பத்தியும் இறக்குற தருவாயில ராவணன் லக்ஷ்மணனுக்கு கற்பித்த மூன்று பாடங்களை பத்தி பார்க்கலாம். டிபி டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரியா. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ராவணனோட தந்தை விஸ்வரசோட முதல் மனைவி இளவிதை. இளவிதைக்கும் விஸ்வரசுக்கும் பிறந்த மகன் தான் குபேரன். குபேரன் இலங்கையோட முதல் அரசனா இருந்தாரு. ராவணனோட சகோதரர்கள்னு பார்த்தோம்னா விபீஷணன், கும்பகர்ணன், கரன், தூஷன், ஹைராவணன். சூர்பனகைங்கிற ஒரு சகோதரியும் இருக்கா ராவணனுக்கு. ராவணனுக்கு மூன்று மனைவிகள். முதல் மனைவி மண்டோதரி, இரண்டாவது மனைவி தன்யமாலினி, மூன்றாவது மனைவி பற்றி அதிகமா நமக்கு தகவல்கள் தெரியல. ஏன்னா ராவணன் தான் அவளை கொன்னாரு அப்படின்னு நம்பப்படுது. ராஜஸ்தான்ல இருக்க மண்டூரை ஆண்ட அரச மன்னன் மாயாசுரன். மாயாசுரனுக்கும் அப்சரா ஹேமாவிற்கும் பிறந்தவர்கள் தான் இந்த மண்டோதரியும் தன்யமாலினியும். இவங்க இருவரையும் ராவணன் மணந்ததால இன்றளவும் ஜோத்பூர்ல இருக்க பிராமணர்கள் ராவணனை தங்களோட மருமகனா கருதுறாங்க. ராவணனுக்கு மூன்று மகன்கள்: மேகநாதன், அதிகாயன், அக்ஷயகுமாரன். இதில் மேகநாதன் மாபெரும் மாயாஜாலக்காரன். இந்திரனை வென்று இந்திரஜித் என்று அழைக்கப்பட்டவன். ராவணனுக்கு பல பேர்கள் இருக்கு. தசக்ரீவன், இலங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன், திரிலோக அதிபதி. பத்து முகங்களை உடையதால தசமுகன் அப்படிங்கிற பேரும் ராவணனுக்கு இருக்கு. ராவணன் மிகப்பெரிய இசைக்கலைஞர். வீணை மீட்டுவதில் வல்லவர். தனக்கென்று ராவண வீணா அப்படிங்கிற இசை கருவியை அவர் உருவாக்குனாரு. அதுல சிவனை போற்றும் வகையில சிவ தாண்டவத்துல சில பாடல்களை இசைச்சிருக்காரு. கடவுள் மீது தீவிர பக்தி கொண்டவர் ராவணன். அவரோட கடுமையான தவத்தால ஏராளமான ஆற்றல்கள் அவர்கிட்ட இருந்துச்சு. அதுல மிகப்பெரிய சக்தின்னு பார்த்தோம்னா சூரியனை மறைய வைக்கவும் முடியும், சூரியனை அஸ்தமிக்க வைக்கவும் முடியும் அவரால. இவ்வளவு வலிமை கொண்ட ராவணன் மது மாமிசம் அருந்தாதவன். ராவணன் தன்னோட அறிவாற்றல் மூலமா ஜோதிடத்தை பத்தி எழுதிய நூல் தான் ராவணன் சன்ஹிதா. இந்த நூல்ல ஆச்சரியமான வழிமுறைகளும் அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்கக்கூடும். இது மூலமாதான் ராவணன் இலங்கைய தங்கத்தாலான சொர்க்க பூமியா மாற்றினாரு. இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி தான் சிவபெருமானோட அருளையும் பெற்றாரு இலங்கேஸ்வரன் ராவணன். ஒரு பிராமணரா இருந்தாலும் நல்ல கல்வி பெற்றிருந்தாலும் ராவணனோட தீய செயல்கள் மற்றும் அகங்காரத்திற்காக தான் ராமன் ராவணனை தண்டிச்சாரு. ராவணனோட கற்றல் மற்றும் புத்திசாலித்தனத்தால ராமர் ஆழ்ந்து போனாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே அறிஞ்ச ஒரு உண்மை. அதன் விளைவாதான் ராவணனை வென்ற பிறகும் அவர் ராவணனை புகழ்ந்தாரு.
இறக்கும் தருவாயில இருக்க ராவணன் கிட்ட வரம் கேட்க தன்னோட சகோதரன் லக்ஷ்மணனை அனுப்புனாரு. உலகத்தை பத்தி உனக்கு கற்பிக்க ஒரு நபர் ராவணன் போன்ற ஒரு பிராமணரால மட்டும்தான் முடியும்னு சொல்லி ராவணனை சந்திக்கும்படி ராமன் தன்னோட இளைய சகோதரன் லக்ஷ்மணனை கேட்டுக்கிட்டாரு. லக்ஷ்மணனும் தன்னோட சகோதரன் அறிவுரைகளை பின்பற்றி இறக்கும் நிலையில இருந்த ராவணன் கிட்ட தலையில நிற்க சென்றாரு. லக்ஷ்மணன் ராமன் கிட்ட திரும்பி வந்து, ராவணன் எனக்கு எதுவுமே சொல்லவில்லை அப்படின்னு கூறினாரு. அதுக்கு ராமன், நீ எப்பவுமே தலையில நிற்காம ராவணனோட காலடியில் நிற்கும்படி அறிவுறுத்தினாரு. லக்ஷ்மணன் இந்த முறை ராவணன் கிட்ட போய் ராவணனோட கால்களுக்கு பக்கத்துல நின்னாரு. லக்ஷ்மணன் தன்னோட கால்களுக்கு அருகில் நிற்பதை கவனிச்ச ராவணன் வெற்றிக்கான மூன்று முக்கியமான திறவுகோள்களை அவனிடம் கொடுத்தாரு. லக்ஷ்மணனுக்கு ராவணன் கற்பித்த மூன்று சக்தி வாய்ந்த வாழ்க்கை பாடங்கள். முதலாவது, முக்கியமான வேலையை ஒருபோதுமே தாமதப்படுத்தாதீங்க. எந்த ஒரு சுபகாரியத்தையும் கூடிய விரைவில் முடிக்கணும். துரதிருஷ்டவசமான வேலையை முடிஞ்ச வரை தாமதப்படுத்தணும். லக்ஷ்மணனுக்கு ராவணனின் ஆரம்ப அறிவுறுத்தல் இது. அவர் இந்த கோட்பாட்டை சுபாஷ்ய சிக்கரம் என்று கூறி உறுதிப்படுத்தினார். இரண்டாவது, எதிரிகளை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. ராவணன் தனது எதிரிகளை குறைத்து மதிப்பிட வேணான்னு லக்ஷ்மணனுக்கு அறிவுறுத்தினார். கரடிகள் மற்றும் குரங்குகளும் மனிதர்களை விட பலவீனமானவர்கள், இல்லைன்னா குறைந்த திறன் கொண்டவர்கள் என்று நான் தப்பா நினைச்சு அவர்களோட போட்டியில நான் தோத்துட்டேன்னு ராவணன் கூறினாரு. தனக்கு அழியாத தன்மை வழங்குமாறு பிரம்மா கிட்ட கெஞ்சும் போது கடவுள் மனிதர்களும் குரங்குகளும் மட்டும்தான் உன்னை கொல்ல முடியும் அப்படிங்கிற வரத்தை கொடுத்தாரு. இந்த ரெண்டு உயிரினங்களாலும் என்னை கொல்ல முடியாதுன்னு நான் நம்பிக்கையா இருந்துட்டேன். இந்த நம்பிக்கை தான் என்னோட அழிவுக்கு காரணம்னு ராவணன் சொன்னாரு. மூன்றாவது, தனிப்பட்ட தகவல்களை எப்போதும் மறைச்சே தான் வைக்கணும். ராவணன் லக்ஷ்மணனுக்கு வழங்கிய மூன்றாவது மற்றும் கடைசி அறிவுரை என்னன்னா, ஒருவர் தன்னோட அனைத்து தனிப்பட்ட தகவல்களையும் தன்னிடம்தான் வச்சிருக்க வேணும், எந்த சூழ்நிலையிலும் இதை மற்றவங்கள்ட்ட சொல்லக்கூடாதுன்னு மூன்றாவது அறிவுரையை வழங்கினார். மேலும் சில ராவணனை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம டிபி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.